ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு வந்து லாஸ்ட் வீக்கு முன்னாடி வந்து நமக்கு ஒரு 2 நாள் லோக்கல் ஹாலிடே விட்டுருந்தாங்க சேலத்தில், கோட்டை மாரியம்மன் தேருன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து வெட்னஸ்டே தேர்ஸ்டே 2 நாள் விட்டுருந்தாங்க. ஃப்ரைடே ஒரு நாள் நாங்கள் ஸ்கூல் லீவ் போட்டு சாட்டர்டே சண்டே 5 நாள் வந்து ஊருக்கு போயிட்டோம் அம்மா வீட்டுக்கு. அங்கே வந்துட்டு நம்ம வயல்லலாம் என்ன இருக்குது அப்படின்ட்டு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோவாக எடுத்தேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஜேசிபி பறிக்குது இல்லையா, இந்த ஒரு மானாவாரி காடு தெரியுது இல்லைங்களா, இது வந்து நம்ம சொந்தமாக வாங்கிட்டோம் இந்த தோட்டம். இது வாங்கி ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஏன் அது இவ்வளோ நாளாக உங்கள் கூட ஷேர் பண்ணல, அப்புறம் இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோ, எவ்வளோ ஏக்கரு, எப்போ வாங்கினோம், எவ்வளோ அமௌண்ட்டு, இப்போ என்ன அதில் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே தனியாக ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. ஒரு நாள் வந்துட்டு நம்ம புதுக்காட்டுக்கு போனோம். அங்கே வந்துட்டு முடிஞ்சு போச்சுங்க. அங்கே அந்த கிணறு வெட்டுற ப்ராசஸுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால கொஞ்சம் ஜேசிபியில் பறிச்சிட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு நாள் வந்து சரியாக போச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட கொஞ்சம் இடம் இருக்குது ஃப்ளாட்டில். ஸோ அதில் வந்து இந்த காய்ச்செடியெல்லாம் ஊனி விடலான்மேட்டு மழை காலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு 2 பாத்தி மாதிரி போட்டு விட்டு நம்ம காய்ச்செடியில் ஊன ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப மாதம், அதாவது கிட்டத்தட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பிடிச்சி மம்டி தொடலை. இப்போ தம்பி பிறந்து ஒரு 6 மாதம் ஆச்சு. இப்போ தான் வந்து மம்டியை கையில் எடுத்து 2 கரையை போட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் நிறைய விட்டு சரி விதையெல்லாம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டால் அது ஒரு தனி ஃபீலாக இருந்ததுங்க. ஒரு 4 வருஷமாக தொடர்ந்து இந்த ஃபீல்டுலேயே வேலை செஞ்சுட்டு இப்போ நம்ம கையெல்லாம் கட்டி போட்ட மாதிரி இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு இறங்கி வேலை செய்யும் போது அவ்வளோ சந்தோஷம், அப்படியே வியர்வை வேர்த்து கொட்டுச்சுங்க. ஏன்னா இங்கே சேலத்தில் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அந்தளவுக்கு வியர்வை வராது. வெளியே அந்த வெளிச்சத்தில் போயிட்டு வேலை செய்யும் போது அப்படியே வேர்வை வேர்த்து கொட்டுச்சு. இப்போ இந்த ப்ரெக்னென்சியில் வந்து கொஞ்சம் வெயிட் நிறையா போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணணுன்னா நான் வந்து மறுபடியும் இறங்கி வேலை செஞ்சால் தான் வந்து ரெடியூஸ் ஆகும் அப்படின்ற நிலமையில இருக்குது. ஸோ குறைச்சிடலாம், எப்படியோ குறைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருக்கேன். அது எப்படி குறைக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் வந்து தொளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை விதை எல்லாமே வந்து முன்னாடி பழைய விதை தான் வச்சுருந்தேன். நான் எப்பயுமே விதைலாம் எனக்கு வந்து இந்த கிருஷ்ணா சீட்ஸ் அப்படின்றவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க தான் வந்து எனக்கு அதிகமாக வந்து விதை எல்லாமே வந்து அனுப்பி விடுவாங்க. விதை எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் வந்துட்டு தழைஞ்சி வரும். இந்த டைமும் வந்துட்டு நமக்கு அமுச்சு விட்ருக்காங்க. நம்மக்கிட்ட பழைய விதைலாம் இருந்தது, அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஊனி விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஊனிட்டு இருந்தாங்க. ஒரு பாத்தி ஃபுல்லாக வந்துட்டு கீரை விதையை போட்டு நல்லா தெளிச்சு விட்டேன். அப்புறம் இந்த கரையிலலாம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஊனி விட்ருக்காங்க. இன்னொரு பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டை விதை, இதை வெண்டை விதை, பரங்கி விதை, பீக்கங்காய் விதை, புடலை விதை, பாவை விதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரையில் வந்து ஊனி விட்ருக்கோம். அப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு பக்கம் வந்து தொளிச்சு விட்ருக்கோம். இருந்த விதை எல்லாத்தையும் அங்கங்கே ஊனி வச்சுருக்கோங்க. நாங்கள் வந்து ஊனிட்டு அப்புறம் பக்கத்தில் வந்து மோட்டார் கிணறு இருக்குது, அங்கேருந்து வந்து தண்ணி எடுத்து விட்டோம். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா அன்றைக்கி நைட்டே வந்துட்டு பயங்கர மழைங்க. மழை வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. அதனால் கீரைலாம் என்னாச்சு அப்படின்னா, நான் அப்புறமா அம்மாட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கீரைலாம் முளைச்சி வந்துச்சான்னு. கீரைலாம் வந்து ஒன்றும் அதிகம் தெரியலன்னாங்க. ஏன்னா நம்ம கீரைலாம் போட்டு தண்ணியும் வேறு விட்டுட்டோமா, மழையும் வேறு கொட்டு கொட்டுன்னு கொட்டிச்சா, மண்ணை போட்டு நல்லா மேலே வந்து மூடிடுச்சு. அதனால் அதிகமாக கீரைலாம் வந்து முளைக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மற்ற விதைகள்லாம் வந்து ஓரளவுக்கு வெண்டை விதை, புடலை விதை, பிக்க விதைலாம் வந்து நல்லா முளைச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்துட்டு இந்த கத்திரி நாற்று இதெல்லாம் வந்து போட்டு வச்சேன், விதை வந்து போட்டு வச்சேன். சரி வளர்ந்துச்சு அப்படின்னா பிடுங்கி நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுவுமே வந்துட்டு எல்லாமே நல்லா மண் ரொம்ப போட்டு மூடிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் நான் வந்துட்டு எப்போ ஊருக்கு போவேன்னு தெரில. ஊருக்கு போனால் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா மண்ணில். அம்மாவும் வந்து கொஞ்சம் விதைகள்லாம் ஊனி விட்டாங்க. இந்த விதை ஊன்றதுக்கு வந்து ஒரு கைராசி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. சில பேர் வந்துட்டு ஊன்னா சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துடும், சில பேர் ஊன்னா வந்து தழையவே தழையாது. அந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா ஊன்னாங்கன்னா நல்லா வந்துருங்க, நான் ஊன்றதை விட. அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் சரி வயலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயல் பக்கம் போனோங்க. நம்ம காட்டில் இப்போ நம்ம சொந்தமாக காடு வாங்கினாலும் இன்னும் குத்தகைக்கு வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா சொந்த காட்டில் வந்து தண்ணி இது எதுவுமே கிடையாது. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் குத்தகை வந்து காடு வந்து இப்போ பார்த்துட்டு தான் இருக்கோம். குத்தகைலாம் அதிகப்படுத்திட்டாங்கங்க முன்ன இருந்ததை விட. அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 2 ஏக்கர் வந்து kuchi kilangu வந்து போட்டிருக்கோம். அப்புறம் மீதி 3 ஏக்கரில் வந்து மக்காச்சோளம் இருக்குது. 5 ஏக்கர் தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் காலில் எவ்வளோ நீட்டாக வரப்பு வாய்க்கால்லாம் சுத்தமாக பில்லு இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல பைப்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எந்த வயலுக்கு வேணாலும் திருப்பி விடுற மாதிரி. முன்ன வந்து ஒரு வயலுக்கு மட்டும்தான் போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் சுற்றி அப்படியே மலைகள் எல்லாமே அப்படியே பச்சை பசேர்னு சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஏரியா கொண்ட அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குங்க. பச்சை மலைக்கு அடிவாரத்தில் தானே இருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு பயங்கர பசுமையாக அப்படியே சுற்றி எல்லோரும் வெள்ளாமை வச்சுருக்காங்க. மக்காச்சோளம் குச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெள்ளாமை வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இந்த இடம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க? இங்கெல்லாம் வந்துட்டு தீவன புல் வந்து போட்டிருந்தோம், தீவனத்தட்டை மாட்டுக்கு. இப்போ வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லாம் வந்துட்டு வயலை எல்லாம் ஒன்றா சேர்த்தி அதுலேயும் வந்து மக்காச்சோளமே போட்டோம். இந்த இடத்துல ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கும், அதில் ஊஞ்சல் கட்டிலாம் ஆடிருக்கோம். அதெல்லாம் வெட்டிட்டாங்க. ஏன்னா ரொம்ப முத்தி போச்சு மரம் அப்படின்னு சொல்லிட்டு வயசாச்சுன்னு. ஆனாலும் பாருங்கள் எப்படி அழகாக கீழே வந்து தழைஞ்சி வந்திருக்கு. மாடுலாம் இப்போ இல்லைங்க, ஒரு மாடு கூட இல்லை. நான் இருக்கும்போது நிறைய மாடெலாம் இருந்துச்சு, இப்போல்லாம் ஒரு மாடு கூட இல்லை.
இங்கே வந்து ஒரு பப்பாளி மரம் இருக்குங்க. அதில் நிறைய பப்பாளிலாம் பறிச்சிருக்கோம். அது கீழே இந்த விஜிஆர்எஸ் கார்டன் சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தான் வந்துட்டு செடியெலாம் வந்து முன்னாடி வாங்கியிருந்தோம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செம்மையாக பூ பூக்குதுங்க. நான் அவங்களோட பேஜ் வந்து இன்னொரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அவங்கள்ட்ட செடியெலாம் ரொம்ப கம்மி விலையில தான் இருக்கும். பட் வந்து பூ செம்மையாக பூக்கும். விஜிஆர் கார்டன் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கூட வரும். அதுக்கப்புறம் இந்த பப்பாளி மரம்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. ஒரு காய் கூட இனிமேட்டு அறுக்க முடியாதாட்டுக்கு. காடுலாம் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. பட் இந்த கொட்டாய்க்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்கும். ஏன்னா ஒரு டைம் மழை வந்து கல்லுக்கட்டுலாம் சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு கிணத்துக்குள்ளே. ஸோ அதனால் அதெல்லாம் தூர் வாரினாங்க. அதெல்லாம் அப்படியே வந்துட்டு வெளியே வாசல்லே கிடக்குது. கொட்டாயும் பார்த்திங்கன்னா இடிஞ்சிருச்சு. அந்த மேலே போட்டிருந்த தகரம்லாம் இதாயிடுச்சு. அதனால் அதுவும் வந்து ரெடி பண்ணல. ஸோ மாடு கட்டெல்லாம் இடம் இல்லை. அதனால தான் மாடு வந்து வளர்க்கலைங்க. கிணத்துல தண்ணிலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கீழே போயிடுச்சு. ஏன்னா சரியான அளவுக்கு இந்த டைம் மழை இல்லை. மழை வந்து பேஞ்சால் இதுக்கப்புறம் பேஞ்சாதான் தண்ணி மேலே வரும். இந்த சுற்றி இருக்க கல்லுக்கட்டுல இங்கெல்லாம் வந்து மயில் முட்டைலாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் இறங்கி நம்ம எடுத்தது, அப்புறம் அந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணது, அதெல்லாம் வந்துட்டு ஒரு காலம் அந்த வீடியோலாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு பெரிய பூவரச மரம் இருந்தது. அதெல்லாம் வந்து உடஞ்சி விழுந்து போச்சு. ஸோ இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா கஜ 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 கஜன்னு தான் இருக்குது வாசல் ஃபுல்லாகவே. மற்றபடி வயல்லாம் எல்லாமே நீட்டாக இருக்குது. வாசல் மட்டும் கொஞ்சம் அந்த மண் குட்டான் கல் குட்டான் இதெல்லாமே கிடக்குதுங்க. கொஞ்ச நேரம் கடகடன்னு போய் வயல்லாம் சுற்றி பார்த்துட்டு தம்பி அழுவும் அப்படின்ட்டு வீட்டுக்கு ஓடிட்டேங்க. அப்புறம் சனிக்கிழமை சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாற்றுலாம் விற்பாங்க. அந்த நாற்றுலாம் வந்து பக்கத்து ஊருக்கு போகணும். போயிட்டு கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, இதெல்லாம் மிளகா நாற்று எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து மழை பெஞ்ச ஈரத்துலேயே ஊனி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கீரை எந்த அளவுக்கு முளைக்குதுன்னு தெரில, அதுலேயே வந்துட்டு ஊனி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கீரை போட்ட பாத்தியிலே வந்துட்டு இந்த நாற்றெல்லாம் கத்திரி நாற்று, தக்காளி நாற்று எல்லாம் நட்டு விட்டாங்க.
அவ்வளோதாங்க. ஊருக்கு போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சு நம்ம காட்டை சுற்றி பார்த்ததுல நானும் ஹாப்பிங்க, நீங்களும் ஹாப்பின்னு நினைக்கிறேன். Thank you.